நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். உண்மையிலே எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உங்கள் தம்பி என்னிடத்துல ஒரு சில வினாடிகள் பேசினாங்க. அந்த ஒரு சில வினாடிகள் அண்ணனுடைய அந்த தொடர்பு பேசுகிறது எனக்கு உண்மையிலே ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய சந்தோஷமான நேரமாக நான் அதை எடுத்துக்கிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாட்டினுடைய முதல்வர் வேட்பாளர் நிற்கிறார், ஒரு கட்சியினுடைய தலைவர். அந்த கட்சிக்காக நம்ம ஒரு சில விஷயங்களை இணையதளத்தில் பேசுகிறோம், அவ்வளோதான். மற்றபடி பெரிய ஒரு அறிமுகம் யாரும் நமக்கு கிடையாது. நம்ம பெரிய அரசியல் பின்புலம் கொண்ட ஆளும் கிடையாது. ஆனால் அவ்வப்போது அண்ணன் சீமான் அவர்கள் எப்பயாவது நம்மளோட வீடியோ பார்க்குறாங்கன்னா பார்த்துட்டதுக்கப்புறம் தம்பி நல்லா பண்ணியிருக்கேன், நல்லா பண்ணல, ஏதாவது ஒரு ரிவ்யூ சொல்லுவாங்க, நல்லா இருக்குது, இது இப்படி பண்ணு எப்படி பண்ணு தான் சொல்லுவாங்க, அவ்வளோதான். நான் தற்செயலாக சரி எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பும்போது தற்செயலாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு நான் ஏற்கனவே பேசியிருந்த ஒரு பழைய பதிவு ஒன்றை அனுப்பியிருந்தேன். அதை பார்த்த உடனே அண்ணன் வந்து உடனடியாக நமக்கு பேசியிருந்தாங்க. உண்மையிலே சந்தோஷமான விஷயம். முதல்ல வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் கட்சியின் கடைக்கோடி மூலையில் இருக்கிற ஒரு தொண்டனுக்கு பேசணுங்கிற அவசியமே இல்லை, சரிங்களா? திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் எந்த கட்சியிலையும் அப்படிலாம் யாராச்சும் பேச மாட்டாங்க. அதுவும் முதல்வர் வேட்பாளராக நிற்கிறவர் பேசவே மாட்டார். மாவட்ட நிர்வாகி முக்கியமான பொறுப்பாளர்கிட்ட மட்டும் தான் பேசுவாங்க, அவ்வளோதான். இதான் நடந்துகிட்ருக்கும். ஆனால் அண்ணன் அவர்கள் வந்து கடைக்கோடியில் இருக்கிற தொண்டனாக இருக்கிற என்னை நினைவு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறப்ப உண்மையிலே சந்தோஷம். அது அவருடைய தொடர்பு எண், அவருடைய ஃபோனில் என்னோடய நம்பர் இருக்குது. போட்ட உடனே வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தேன். போட்ட உடனே தம்பி முருகா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி எடுத்து பேசி, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிற, என்ன தொழில் எப்படி போயிட்டு இருக்க எல்லாம் கேட்குறாரு இல்லையா? ஸோ இந்த ஒரு பர்சனல் பாண்டிங் தாங்க அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அவருடைய தம்பியாக இருக்கிற எங்களுக்குமான தொடர்பு. மற்ற கட்சிகள் வந்து தங்களுடைய வாக்காளர்களாக தான் அவரை பார்ப்பாங்க. மற்ற கட்சிகள் இருக்குன்னா அதனுடைய உறுப்பினர்களெல்லாம் வாக்காளர்களே பார்ப்பாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எப்பயாவது ஒரு முறை ஃபோன் பேசினாலும் பேசக்கூடிய அந்த நிமிஷம் நல்லா பண்ணிகிட்டு இருக்கியா, நல்லா இருக்கியா, எப்படி இருக்கிற, சாப்பிட்டியா, வேலை கரெக்டாக போயிட்டுருக்கா, சரிப்பா, நல்லா இருப்பா, நல்லா வேலை பாருப்பா அப்படின்ற ஒரு அன்பு அக்கறையோடு பேசுகிறாரு. இந்த அக்கறையே முதல்ல இந்த கட்சியில் நாம் நிலைத்து நிற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லிக் கொடுக்குது. மோரோவர் நம்ம எப்பவும் இந்த கட்சிக்கு மாற போகிறது இல்லை, இதே கட்சி தான் தொடர்ந்து இதே கட்சியில் இருக்க போகிறோம். இந்த கட்சிக்கு தான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ naam tamilar katchi அப்படின்றத தாண்டி naam tamilar அப்படின்ற ஒரு குடும்பத்துக்குள்ளே நம்ம ஐக்கியமாக இருக்கோம். இந்த குடும்பத்தின் தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கிறோம். சரி, என்னுடைய இந்த அனுபவம் உண்மையிலே சந்தோஷமான விஷயந்தான். அண்ணன் பேசி ரெண்டு நாள் ஆச்சு, நான் இப்போ தான் போட்டிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நேரம் மெனக்கெடுதல் போயிட்டே இருக்கு இல்லையா, அதனால் பண்ணலை. ஸோ கொஞ்சம் லேட்டாக போட்டதுக்கு மன்னிச்சிக்கோங்க. ஆனாலும் இந்த சம்பவம் நடந்திருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் இது மாதிரி நீங்கள் விரும்பின அரசியல் தலைவர் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு தொடர்பு, ஒரு ஃபோன் கால், இல்லை நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு இயக்கத்தின் தலைவர், நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு அமைப்பினுடைய தலைவர், நீங்கள் விரும்பக்கூடிய ஏதோ ஒரு கம்பெனியினுடைய தலைவர் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு தொடர்பு எண், உங்களுடைய பர்சனல் நம்பர் எடுத்து பேசி எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒரு சில வினாடிகள் கேட்டால் நீங்கள் அதை எப்படி எடுத்துக்குவீங்க, அந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கருத்தில் சொல்லுங்கள். நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.